அனைவருக்கும் வணக்கம். மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம் வேல்மாறல். எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீராத நோய், கர்ம வினைகள் நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல். அதைவிட மிக முக்கியமான விஷயம், வேல்மாறல் படிப்பவர்களுக்கு முருகனின் வேல் அருகில் இருப்பதை போன்றும் கவசமாய் இருந்து நம்மை காக்கும் என்பதுதாங்க உண்மை. வேல்மாறலை திருப்புகழையும் எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் தினமும் படிக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை உணர முடியும். ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதை நம்மளால் காண முடியும். முருகன் நம்முடனே இருக்கிறார் என்பதை நம்மளால் உணர முடியும். இந்த வேல்மாறலை தினமும் காலை மாலை இருவேளையும் பாராயணம் செஞ்சால் நம்ம வேண்டுதலை நிச்சயம் முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். அப்படி இருக்கும்போது இதை முழுவதும் படிக்க முடியாதவங்க இந்த ஒரு நான்கு வரிகளை சொன்னால் போதும், வேல்மாறலை நாம் முழுவதும் படித்ததற்கான பலன் நமக்கு இரு கிடைக்குங்க. அதை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு என்னும் திருப்புகழை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல் மாறல் எனும் மகா மந்திரமாக அருளியுள்ளார். இது ஒரு மாபெரும் மருந்தும் கூட. இதை மனமுருக பாராயணம் செய்தால் கைமேல் பலன் என்பது உண்மை. அந்த மூன்று வகுப்புகள் பார்த்திங்கன்னா, சீர்பாத வகுப்பு, மணி வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, மந்திர வகுப்பு. மூன்றாவது வேல் வகுப்பு, ஔஷதம் மருந்து வகுப்பு. வேல்மாறலை பாராயணம் செய்வதால் உடல் நோய், மனநோய், உயிர் நோய் மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அவற்றை உடனே தீர்த்துவிடும் ஆற்றல் படைத்தது வேல் வகுப்பு. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் குறிப்பிடுவார். வினைகள் தீர்க்கும் வேல்மாறல் என்ற பதமே இது கவசமாயிருந்து நம்மை காக்கும். நமது பிணிகளுக்கு, அது உடல் பிணியானாலும் சரி வினை பிணியானாலும் சரி, உற்ற மருந்தாக விளங்குவது வேல்மாறல் என்னும் மகா மந்திரமே. இதை முழுவதும் படிக்க முடியாதவர்கள் இந்த நான்கு வரிகளை பங்குனி உத்தரத்தன்று முருகன் படத்திற்கு முன்னால் இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செவ்வரளி பூக்களை கட்டி முருகன் படத்துக்கு போட்டு கொஞ்சம் செ உதிரி பூக்கள் செவ்வரளி பூக்களை வச்சுக்கோங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த நான்கு வரிகளை நீங்கள் தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் பாராயணம் செஞ்சாலே போதுங்க. வேல் இருக்கிறவங்க வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச் அர்ச்சனை பண்ணி இந்த செவ்வரளி பூவை வந்து வேலுக்கு அர்ச்சனை பண்ணலாம். இந்த இந்த வரியை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி வேல் இல்லாதவங்க முருகன் படத்துக்கு முன்னாடி அமர்ந்து இந்த இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த வரியை சொல்லி நீங்கள் இருபத்தி ஒரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை உங்களுக்கு எவ் எப்படி தோணுதோ அந்த வகையில் அந்த செவ்வரளி பூக்களை நீங்கள் அர்ச்சனை மாதிரி முருகர் படத்துக்கு முன்னாடி போடுங்க. அப்படி இல்லைன்னா வேலுக்கு முன்னாடி போட்டு பாராயணம் செஞ்சிங்கன்னா உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாருங்க. நிச்சயம் இந்த வேல்மாறலில் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்று இதை நீங்கள் செய்யுங்க. புது புதுசாக இப்போ வேல்மாறலை படிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பங்குனி உத்திரத்தன்று ஆரம்பிங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன்னா சக்தி வாய்ந்த நாட்களில் வேல்மாறலை படிக்கும்போது அதிக பலன் என்பது தாங்க உண்மை. நீங்கள் இந்த வேல்மாறலை புதுசாக படிக்கிறவங்க இந்த நான்கு வரி வரிகளை சொல்லி தினமும் காலையில் மாலையில் இரண்டு வேளையும் பாராயணம் செஞ்சாலே போதுங்க. கைமேல் பலன் கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கும் இந்த வேல்மாறல் நீங்கள் பதிகத்தை படிக்கலாங்க. அதிக கடன் சுமை இருக்கிறவங்க தினமும் ரெண்டு வேளை இதை படிக்கிறதுனால உங்கள் கடன் பிரச்சனையை அந்த முருக கடவுள் தீர்த்து வைப்பார். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.